வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நமக்கு தேவைப்படுற விஷயங்கள் சரியான இடத்துல சரியான நேரத்துல கிடைக்கணும். அப்படி அந்த நேரத்துல கிடைக்காம போச்சுன்னா பின்னாடி கிடைச்சும் பிரயோஜனம் இல்லை. அது பாசமாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி. சும்மா வேணா சொல்லிக்கலாம் மன ஆறுதலுக்காக பரவாயில்லைன்னு. ஆனா அந்த நேரத்துல கிடைக்காம போச்சுன்னா அதோட வலியும் வேதனையும் எவ்வளவு கொடுமை தெரியுமான்னு நம்ம புலம்புறது உண்டு. ஆனா ஒரு விஷயத்தை நம்ம நம்பியே ஆகணும். அது என்னன்னா, ஒரு விஷயம் தள்ளி போனாலும் சரி, தவறி போனாலும் சரி, அதுல ஏதாவது கண்டிப்பா நன்மை தான் இருக்கும். நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும்னு இருந்தா அது யார் தடுத்தாலும் அது நமக்கு வந்து சேர்ந்திடும். கிடைக்க கூடாதுன்னு இருந்தா என்ன முயற்சி பண்ணாலும் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இங்க காலம் தான் எல்லாத்தையுமே முடிவு செய்யுது. காலத்துக்கு தெரியும் எதை எப்ப என்னைக்கு தரணும்னு. காலம் ரொம்ப வலிமை வாய்ந்தது. காலத்தோட கையில தான் நாம இருக்கிறோம். காலமாக இறைவன் இருக்கிறான். அதனால இந்த நேரத்துல இப்படி கிடைச்சிருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன், அந்த நேரத்துல அப்படி கிடைச்சிருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன்னு புலம்புறதை விட்டுட்டு நல்லதே நடக்கணும்னு நம்பிக்கையோட அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போங்க. நடப்பவை எல்லாமே நன்மைக்கே.